தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்பராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்மளுடைய கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. அதி புத்திசாலியா இருக்காங்க. அதே நேரத்துல இவங்க சாமர்த்தியசாலிகளாகவும் இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற காமெடி பண்றீங்க, எங்களை பார்த்து இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கும்பராசிக்காரர்களே, நான் ஒன்றும் காமெடிக்கெல்லாம் உங்ககிட்ட கேட்கலீங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுதுங்க. மனக்குழப்பம் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில பண புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க 4-5 பேர்கிட்ட பணங்காசு கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்து வாழ போறீங்க. கும்பராசிக்காரர்களே, இந்த மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல குரு பகவானும், களத்திர ஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவானும், பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க. இப்படி கிரகங்கள் வலம் வராங்க.
இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் சூழ்ந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்களுடைய அழகான பேச்சின் மூலமாக எதிரிகளை நீங்க நண்பர்களாக்கிக்க போறீங்க. இந்த மாதம் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. பூர்வ புண்ணிய சொத்துக்களால உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக கும்பராசிக்காரங்களுக்கானதுங்க. கும்பராசிக்காரங்க மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா இருக்காங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனா மற்றவர்கள் இவங்களை சுயநலவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க மற்றவர்களுடைய சூழலை அறிந்து அதன்படி செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில பிரவேசிக்கும் மாதமா இருக்குதுங்க. இதனை புரிந்து கொண்டு நம்மளுடைய கும்பராசிக்காரங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் உண்மையா நேர்மையா செயல்படுத்துவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே துரோகம் செய்ய மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. இதனால இவங்க பல நேரங்கள்ல அவமானப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருக்காங்க. மற்றவர்களின் உதவியை எதிர்பார்க்கிறது கடினம். ஆனா மற்றவர்களுக்கு உதவி செய்ய எப்போதுமே இவங்க காத்துக்கிட்டே இருப்பாங்க. 7ஆம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் இணைந்து சஞ்சாரம் செய்ய போறாங்க. இதனால சர்ப்ப கிரகங்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்க போகுதுங்க. ஜென்ம சனியாக இருக்கிறதுனால மனக்குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் மனசை தெளிவா வச்சுக்கோங்க. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில பிரவேசிக்கும் மாதமா இருக்குதுங்க. எதை செய்தாலும் சரியா செய்ய முடியாது. கடன் சுமை கூடிக்கிட்டே போகும். எதை கண்டும் நீங்க அச்சப்படாம இருந்துக்கோங்க. தொழில் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த முடியாதுங்க. வருமானம் பற்றாக்குறையால கவலைகள் மேலோங்கும். எதை கண்டும் நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாமே ஒரு நாள் சரியாயிரும். உங்களுடைய எண்ணம் போல் எல்லாம் நல்லதா நடக்கும். புரட்டாசி மாதம் புதன் பகவான் துலாம் ராசிக்கு மாற போறார். அவர் 5ஆம் மற்றும் 8ஆம் இடங்களுக்கு அதிபதியாய் இருக்கிறார். இதனால வருமானம் திருப்திகரமாய் இருக்குங்க. எதை செய்தாலும் சரியாக செய்து முடிக்க முடியுங்க. எதை கண்டும் நீங்க அச்சப்பட வேண்டாம். கடன் சுமை கூடிக்கிட்டே போகும். தொழில வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த முடியாதுங்க. வருமான பற்றாக்குறையால கவலை மேலோங்கும். நீங்க அச்சப்படாம வாழுங்க. புதன் பகவான் துலாம் ராசிக்கு மாற போறார். அவர் 5ஆம் மற்றும் 7ஆம் இடங்களுக்கு அதிபதியாவார். இதனால வருமானம் திருப்திகரமா இருக்கும். கடகராசி குரு பகவானுக்கு உச்ச வீடுங்க. இவர் 2ஆம் மற்றும் 11ஆம் இடங்களுக்கு அதிபதியா இருக்கிறார். அவர் 6ஆம் இடத்துக்கு வரும்போது எதிரியின் பலம் மேலோங்கும். எதிலும் முழு கவனம் செலுத்த முடியாதுங்க. வீண் விரயங்கள் அதிகமாகும். வியாபாரத்துல போட்டிகள் அதிகரிக்கும். குருவின் பார்வை பலத்தால ஓரளவு நன்மை கிடைக்கும். சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறதுனால வரக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். பிள்ளைகள் வழியில பெருமைக்குரிய தகவல்கள் வரும். பொது நலனில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் நிறைவேறும். புரட்டாசி மாதம் Guru bagavan கடகராசிக்கு அதிசாரமா மாற போறார். கடகராசி குரு பகவானுக்கு உச்ச வீடு. அவர் 2ஆம் மற்றும் 11ஆம் இடத்துக்கு அதிபதியாய் இருக்க போறார். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மன நிம்மதியை கொடுக்க போறார். பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு பழைய பிரச்சனைகள் மீண்டும் நல்ல நிலைமைக்கு வந்துருங்க. தலை தூக்காம இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து திட்டமிடுதல் அவசியம்ங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வரவு செலவு சமமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மாத கடைசியில மாற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். வக்ர கதியில சஞ்சரிக்கிறாருங்க. ராசிநாதன் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆனால் வருமானம் திருப்திகரமா இருக்கும். சனி பகவானின் பார்வை குருவின் பார்வையை தடுக்குதுங்க. புரட்டாசி மாதம் குரு அதிசாரமாக பயிற்சி ஆகிறாருங்க. இதன் மூலமா உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. மாணவ மணிகளுக்கு படிப்புல உயர்வு உண்டு. பெண்களுக்கு கருத்து வேறுபாடு அகன்று கல்யாண முயற்சிகள் கைகூட போகுது. உங்களுடைய குடும்பத்துல நல்ல காரியங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. கும்பராசிக்காரர்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா சில நேரங்கள்ல காரியங்கள்ல தடங்கள் ஆகலாம். பயணங்களின் போது வீண் செலவும் அலைச்சலும் வர வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியாக இருக்கும். எதை கண்டும் நீங்க அச்சப்படாம இருந்துக்கோங்க. மாணவ மணிகளுக்கு படிப்புல உயர்வு உண்டு. பெண்களுக்கு கருத்து வேறுபாடு அகன்று கல்யாண வாய்ப்புகள் ஏற்பட நிச்சயமா வாய்ப்பு இருக்குதுங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தான் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, தன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நம்மளோட கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் தந்தையின் ஆரோக்கியத்துல பிரச்சனை வரலாம். அதனால ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கோங்க. நேரத்துக்கு தூங்குங்க, நேரத்துக்கு உணவு சாப்பிடுங்க. கண்ட கண்ட உணவுகளை கடையில வாங்கி சாப்பிட வேண்டாம். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும். நம்மளுடைய கும்பராசிக்கு புரட்டாசி மாதம் பெரும்பாலும் சோதனைகளும் அதை தாண்டி சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வருங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து திட்டம் போட்டு யாரையும் நம்பாமல் ஒரு புரிதலோடு குரு அதிசார கதியில் போவது உடல்ல சிறு பாதிப்புகள் ஏற்படுத்தும். அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உடல்நிலையில பாதிப்பை கொடுப்பாருங்க. அஷ்ட துர்க்கையை வழிபாடு செய்யணுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கும்.
கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை தப்பா அவங்க நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறது நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. 100ல ஒரு 10% பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசைகள் என்னவாங்க இருக்கு? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை அடையக்கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாற போகுதுங்க. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
ஏன்னா இந்த உலகத்துல 100ல 90% பேர் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டது ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அவங்களை அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. மற்றவர்கள் உங்களை பயன்படுத்தி கொள்ளாம பாத்துக்கோங்க. மறந்து போய் பொய் கூட சொல்லி பேசிடாதீங்க. ஏன்னா என்ன பொய் சொன்னீங்களோ அது நடக்கும். எப்போதுமே நல்லதே பேசுங்க, உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். அடுத்ததான் நம்முடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வீண் சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பிள்ளைகள் வீட்டின் நிலையை அறிந்து நடந்துக்க போறாங்க. பெற்றோர் உடல் நலன்ல கவனம் தேவைங்க. தாய் மாமன் வழியில அனுகூலம் ஏற்பட போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் ஏற்பட போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க. அடுத்ததான் நம்முடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உழைப்புக்குண்டான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது. தனியார் பணியில் இருப்பவர்கள் அதிகமான வேலை பளுவை சந்திக்க போறீங்க. பங்குதாரர்களிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக தொழில் தொடங்க போட்ட திட்டம் தள்ளி போகலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குடும்பத்தினரிடம் அமைதியாக செல்ல வேண்டும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பொறுப்பா பொறுமையா நடந்துக்கோங்க. அப்பதாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். அடுத்ததான் நம்முடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சந்தான பாக்கியம் கிட்ட போகுதுங்க. நீண்ட காலமாக தடைபட்டு வந்த திருமணம் கை கூட போகுது. பிரிந்து சென்ற பிள்ளைகள் வந்து ஒன்று சேர போறாங்க. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்களுக்கு இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளோட கல்வி செலவை ஏத்துக்கோங்க. அந்த செலவை ஏத்துக்கிறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் இரட்டிப்பா நடக்குங்க. கல்வி செலவை ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இப்படி உதவி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மேலும் விரிவான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடன் வேலை பார்ப்பவரிடம் எந்த பாகுபாடுமின்றி இருப்பது தேவையற்ற பகையை ஒழிக்கும். ஏற்ற தாழ்வினை பார்க்காமல் அவர்களுடன் சுமூகமாக பழகி வருவதன் மூலமாக பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அடுத்ததா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரம் சூடுபிடித்து அதில் அதிக லாபத்தினை பெறுவீங்க. அடுத்ததா குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள் தங்கள் கணவரின் உடல் நலனுக்காக பல விஷயங்களை விட்டு கொடுப்பீங்க. மாமியாரை மதித்து கணவனின் அன்பை பெறுவீங்க. குடும்ப தலைவிகள் வீட்டின் கலை பொருட்களை கொண்டு அலங்கரிப்பீங்க.
கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு படம் முடிந்தும் இன்னும் திரைக்கு வராமல் இருக்கும் படங்களுக்கு இந்த மாதம் திரையிடும் தேதி அறிவிக்கப்படும். மேலும் புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் விளையாட்டுத்தனத்தை கைவிட்டுட்டு தாங்கள் கல்வியில கவனம் செலுத்தினால் அதிக மதிப்பெண்களை பெற இயலும். அது தங்கள் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும், நலம் கூடும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர்.